அன்புள்ள SAIS மாணவர்களே, இன்று தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் பாகம் இரண்டில் நம்ம பாரதிதாசன் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். பாகம் ஒன்றில் பாரதியார் பற்றி பார்த்தோம். ஸோ பாரதியாரின் மேற்கொண்ட தீராத பற்றின் காரணமாக தான் சுப்புரத்தினமாகிய இவர் இவருடைய பேரை வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசன் அப்படின்னு மாற்றிக்கிட்டாரு. சரிங்களா? இவருடைய அப்பா பேர் கனகசபை, அம்மா பேர் லட்சுமி. அதே போல் இவர் பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரி. பதினாறு வயதில் புதுவை அரசினர் கல்லூரியில் பேராசிரியராக இவர் சேர்ந்தார். ஸோ இவர் பாரதியார் மேலே தீராத பற்று கொண்டு அவர் முன்னாடி ஒரு பாட்டு பாடினார். சரிங்களா? புதுவையில் பாரதியார் முன்னாடியே ஒரு பாட்டு பாடினார், சக்தியை பற்றி. எங்கெங்கு காணினும் சக்தியடா தம்பி ஏழு கடலவள் வண்ணமடா அப்படின்னு ஒரு பாடலை பாடினார். இதை கேட்டு பூரிச்சு போன பாரதியார் வந்து ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியின் கவிதா மண்டலத்தை சார்ந்த கனக சுப்புரத்தினம் எழுதியது அப்படின்னு இந்த பாடலை குறிப்பிட்டு சுதேசமித்திரன் இதழுக்கு அனுப்புனார். சரிங்களா? ஸோ பாரதியாருக்கு முன்னாடி பாரதிதாசன் பாடிய பாடல் வந்து சக்தியை பற்றின பாடல். அந்த பாடலை பாடினதுக்கு ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியின் கவிதா மண்டலத்தை சேர்ந்த கனக சுப்புரத்தினம் எழுதியதுன்னு சொல்லி குறிப்பிட்டு அதை என்ன செஞ்சார், சுதேசமித்திரன்ற பத்திரிகைக்கு அனுப்புனார். பாரதிதாசனை பற்றி பார்க்கும்போது நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. சரிங்களா? ஸோ பாரதியார் பாரதிதாசன் கவிதை தொகுப்பு ஒன்று ரெண்டு மூணுன்னு மூணு பாகங்கள் எழுதியிருக்காரு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இசையமுது தொகுதி ஒன்று ரெண்டுன்னு இரண்டு பாகங்கள் எழுதியிருக்காரு. அது இல்லாமல் இவர் எழுதின பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஸோ நூல்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய புத்தகத்தில் நீங்கள் படிச்சிருப்பீங்க. பாண்டியன் பரிசு, எதிர்பாராத முத்தம், சேர தாண்டவம், அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, குறிஞ்சித்திட்டு, கண்ணகி, புரட்சி காப்பியம், மணிமேகலை வெண்பா, காதல் நினைவுகள், கலைக்கூத்தியின் காதல், தமிழச்சியின் கத்தி, அமைதி, இளைஞர் இலக்கியம், சௌமியன், நல்ல தீர்ப்பு, தமிழ் இயக்கம், இரண்யன் அல்லது இணையற்ற வீரன், காதலா கடமையா, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல். இவர் வந்து இல நடத்திய இதழ் வந்து பார்த்திங்கன்னா குயில் அப்படின்ற இதில் இவர் நடத்தினார். ஸோ இவர் எழுதின நூல்கள் நிறைய இருக்குது. சரிங்களா? அதுக்கு ஷார்ட்கட் நம்ம சார் சொல்லியிருப்பார். பட் இது ரிவிஷன் ஆடியோன்றனால ஷார்ட்கட் இல்லாமல் திருப்பி நான் அந்த நூல்களை மட்டும் இரண்டு தடவை ரிப்பீட் பண்ணுறேன். நீங்கள் கண்ணை மூடிட்டு கேட்டிங்கன்னா அது உங்கள் மனசில் அப்படியே பதிஞ்சிடும். சரிங்களா? ஸோ பாரதிதாசன் எழுதிய நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் பரிசு, எதிர்பாராத முத்தம், சேர தாண்டவம், அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, குறிஞ்சித்திட்டு, கண்ணகி, புரட்சி காப்பியம், மணிமேகலை வெண்பா, காதல் நினைவுகள், கலைக்கூத்தியின் காதல், தமிழச்சியின் கத்தி, அமைதி, இளைஞர் இலக்கியம், சௌமியன், நல்ல தீர்ப்பு, தமிழ் இயக்கம், இரண்யன் அல்லது இணையற்ற வீரன், காதலா கடமையா, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல். பாண்டியன் பரிசு, எதிர்பாராத முத்தம், சேர தாண்டவம், அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, குறிஞ்சித்திட்டு, கண்ணகி, புரட்சி காப்பியம், மணிமேகலை வெண்பா, காதல் நினைவுகள், கலைக்கூத்தியின் காதல் காதல், தமிழச்சியின் கத்தி, அமைதி, இளைஞர் இலக்கியம், சௌமியன், நல்ல தீர்ப்பு, தமிழ் இயக்கம், இரண்யன் அல்லது இணையற்ற வீரன், காதலா கடமையா, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல். சரிங்களா? ஸோ இந்த நூற்றெல்லாம் எழுதியிருக்காரு. அதில் முக்கியமான நூல் பார்த்தீங்கன்னா பாண்டியன் பரிசு, எதிர்பாராத முத்தம், சேர தாண்டவம், அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, குறிஞ்சித்திட்டு, கண்ணகி புரட்சி காப்பியம், மணிமேகலை வெண்பா. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான நூட்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் இவர் எழுதின அந்த பாடல் வரிகள் கொடுத்து கேட்பாங்களே, நம்ம பாரதியாருக்கு நிறைய பார்த்த மாதிரி இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே எல்லாமே கிடைக்கணும், இந்த சமூகம் வந்து பொது உடைமையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சவர். சரிங்களா? ஸோ எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதென இடம் நோக்கி நகர்கிறது இந்த வையம், கல்லாரை காணுங்கால் கல்வி நல்கா கசடர்க்கு தூக்குமரம் அங்கே உண்டாம். ஸோ எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதென, அதாவது எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணும், அந்த இடத்த நோக்கி இந்த உலகம் போயிட்டுருக்கு. சரிங்களா? யாராவது படிக்காதவங்களை பார்த்தா அவங்களுக்கு அந்த முட்டாள்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தூக்கு மரம் ரெடியாக இருக்குது அப்படின்றத சொன்னார். சரிங்களா? ஸோ எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னால எல்லாத்துக்கும் அறிவு இருந்தாலும் என்ன செய்யணும், பகிர்ந்து கொடுக்கின்ற அறிவு வந்துடும் இல்லைங்களா? ஸோ அதை தான் இவர் எப்படி பாடியிருக்காருன்னா எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதென. ஸோ நல்லா படித்தவங்க எப்பயுமே நம்ம எல்லாத்தையும் பகிர்ந்தளிப்போம், எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு நினைப்போம் அப்படின்றத இவர் இந்த பாடல் மூலமாக சொல்லியிருக்காரு. அதுபோல் இந்த பொது உடைமையை பற்றி இன்னொரு பாட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பொருளாளி திருடர்களை விளைவிக்கின்றான், பொதுவுடையோன் திருட்டை களைவிக்கின்றான். சரிங்களா? ஸோ பொருள் நிறைய வச்சிருக்கவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா திருடர்கள், அதாவது எல்லாத்தையும் அவனே எடுத்துக்கிட்டேன்னா அப்போ திருட்டு அதிகமாயிரும். அதே மாதிரி பொதுவுடையோன் திருட்டை களைவிக்கின்றான். ஸோ எல்லாத்துக்கும் எல்லாம் கிடச்சிச்சின்னு யார் திருட போகிறாங்க? ஸோ முதல் பாடலுக்கும் ரெண்டாவது பாடலுக்கும் நல்ல ஒரு பொருத்தம் இருக்குது. ஸோ பொது உடைமைன்னு வந்துட்டாலே உங்களுக்கு நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்ம பாரதிதாசன் வந்துருவார். அடுத்தது தமிழ் வச்சு தானே இவர் நிறைய பெரிய விஷயங்களை பண்ணியிருக்காரு. ஸோ தமிழை வந்து இவர் எப்படி பாடியிருக்காருன்னா, தமிழுக்கு அமுதென்று பெயர் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். சரிங்களா? தமிழ் தமிழுக்கும் அமுதென்று பெயர் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாரதிதாசன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்கா தமிழ் என்று சங்கிய முழங்கு. ஸோ தமிழ் பற்றி ரெண்டு பாடல்களும் இந்த இப்போ நம்ம சொல்லியிருக்க சீரீஸில் மற்ற பாடல்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, புத்தகத்தில் படிச்சிருப்பீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஃபுல் ஃபுல்லாக எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கொண்டிருக்காக சொல்லப்பட்ட விஷயங்கள். ஸோ பாரதிதாசனை பற்றி இன்றைக்கி நம்ம பார்ட் டூவில் பார்த்துருக்கோம். ஸோ பாகம் இரண்டில் நம்ம பாரதிதாசன் பார்த்துருக்கோம், பாரதியாரும் பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ அடுத்த தமிழறிஞர்களோடு உங்களை நான் விரைவில் சந்திக்கிறோம். மிக்க நன்றி.